கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா திருநாவலூர் ஒன்றியம் நன்னாவரம் ஊராட்சியில் சாலை பிரச்சினை தொடர்பாக நான்கு நாட்களுக்கு முன் பாட்டாளி மக்கள் கட்சி கள்ளக்குறிச்சி மாவட்ட கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆ. ப. செழியன் தலைமையில் சார்பாக போராட்டம் நடத்திய இதை மனதில் வைத்துக் கொண்டு பொதுமக்களுக்கு இடையூறுபடுத்துமாறு வேண்டுமென்றே சாலையில் மண்ணுடிப்பதற்கு பதிலாக பார்க்கட்டிகளை சாலையில் கொட்டி பொதுமக்கள் போக்குவரத்து செய்யாத வண்ணம் செய்து வருகின்றனர். இது சம்பந்தமாக ஊராட்சி நிர்வாகத்திடம் கேட்டால் இவ்வளவுதான் பண்ண முடியும் என்று முன்னுக்குப் பின் முரணாக பேசி வருகின்றனர். எனவே அதிகாரிகள் இதனை விசாரித்து பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறு ஏற்படாதவாறு மண்ணடித்து சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் we. Jaishankar, Tamilnadu today மக்கள் தொடர்பு அதிகாரி.
அதான் குன்னத்தை பாறாங்களா இருக்கு. டேய், சும்மா இது பேசணும்னு ஆளை காணோம்.